என் தங்கமே, உன் தாயானவள் இந்த வராகி எனக்கு நீ வழியை விடு. எங்கு என்று கேட்கிறாயா? உன்னுடைய இல்லத்திற்குள் செல்வதற்குத்தான் எனக்கு நீ வழியை விடு. ஏனென்றால் என் பிள்ளையின் இல்லத்திற்குள் ஒரு தீய சக்தியானது ஒளிந்து கிடக்கின்றது. அதனை உடனே நான் வெளியே அனுப்ப வேண்டும். இந்த தீய சக்தியை உன்னுடைய வாழ்க்கையிலிருந்தும் உன் இல்லத்திலிருந்தும் வெளியே விரட்ட வேண்டும். இல்லை, எனக்கு நீ வழி கொடுக்காமல் சென்றாயானால், இந்த வராகி என்னை மதிக்காமல் நீ சென்று விட்டாயானால், நிச்சயமாக உன் வீட்டில் ஒருவரின் கதையை இந்த தீய சக்தி முடித்து விடுவான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என்ன நடக்கிறதோ உன் வாழ்க்கையில் என்று எல்லாம் நீ நினைத்த காலங்கள் இருக்கிறது. அதற்கு எல்லாமும் காரணமாக இருந்த தீய சக்தியை நிச்சயமாக நான் வெளியே விரட்ட வந்துவிட்டேன் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உன் தாயானவள் எனக்கு வழிவிடுவதில் உனக்கு என்ன கஷ்டம் வரப்போகின்றது? இந்த தாய் உன் இல்லத்திற்குள் இருந்தால் அது உனக்கு தானே நல்லது. அப்படியானால் அம்மாவை உள்ளே வரவழைக்க நீ என்ன செய்ய வேண்டுமோ அதை சரியாக நீ செய்து விட்டால் அது போதும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்களை முழுக்க முழுக்க நீ சரியாகவும் தெளிவாகவும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு எப்பொழுதும் நன்மைகளே பிறக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கான ஒவ்வொரு வெற்றியும் உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரம் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று எல்லாம் யோசித்து என் பிள்ளை நீ கலங்கியதை எல்லாம் தவிர்த்து இப்பொழுது உனக்கு நான் நடத்தக்கூடிய சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கும் நல்ல விஷயங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்து விட்டது என்றுதான் உன் அம்மா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உனக்காகவே நான் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை மறக்காதே. உனக்கு ஒரு நல்லதை நடத்த வேண்டும் என்றால் உன் முன்னால் வருவது நான் அல்லவா? உனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்றால் அந்த நேரம் உன்னை தொடர்வது உன் தாயானவள் நான் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உன் வீட்டில் இருக்கும் தீய சக்தியை விரட்ட நான் வருகிறேன் என்றால், அதுவும் செவ்வாய்க்கிழமையின் விடியலில் நான் வருகிறேன் என்றால் நிச்சயமாக அதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? இதையெல்லாம் நீ என்னவென்று நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா?
உனக்கென ஒரு விஷயத்தை நான் நடத்திவிட முடிவு செய்திருக்கும் இந்த நேரம் இதிலிருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்பதனை மறக்காதே. தாயானவளினுடைய அன்பு உனக்கு ஒவ்வொன்றையும் உணர்த்தி தரும் இந்த நேரம் என் பிள்ளை நீ எதையுமே விட்டுவிடக்கூடாது என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நடந்து முடிந்த விஷயங்களை என்று எப்பொழுதும் யோசித்து என் பிள்ளை நீ வருந்தி கொண்டிருக்காதே. உனக்காக நான் வந்திருக்கிறேன். இப்பொழுது என்ன நடக்கிறது என்பதனை பற்றி மட்டும் நீ யோசிக்க தொடங்கு. இப்பொழுது உன் முன்னால் நான் உனக்கு என்ன சொல்லி தந்து கொண்டிருக்கின்றேன், இந்த தாயானவள் உனக்காக என்னவெல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்றேன் என்பதனை மட்டும் நீ கவனமாக புரிந்து கொள்ள தயாராகிவிடு. அது போதும். வேறு எதை நினைத்தும் என் பிள்ளை நீ வருந்த வேண்டிய அவசியம் உனக்கு கிடையாது. ஏனென்றால் உன்னுடைய வருத்தங்களை எல்லாம் நான் ஏற்றுக்கொள்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கும் எல்லா விஷயங்களிலும் உனக்கான நன்மைகளை தர நான் முன் வந்து விட்டேன். எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் அவை எல்லாவற்றையும் தீர்த்து உனக்கு பேரதிசயத்தை நடத்த நான் துணிந்து விட்டேன். அப்படி இருக்கும் பொழுது இனி எதையும் நினைத்து நீ வருந்த வேண்டாம். எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்க வேண்டாம். அதிர்ஷ்டம் என்றால் என்னவென்று உனக்கு நான் உருவாக்கி கொடுக்கவும் தாயின் அரவணைப்போடு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கவும் உன் இல்லம் தேடி வந்திருந்த பொழுதுதான் உன் வீட்டில் இருக்கின்ற இந்த தீய விஷயத்தை நான் கண்டுகொண்டேன். அது மட்டுமல்ல, அது உன் குடும்பத்தையே அழிக்க துணிந்து நிற்பதையும் நான் என்னவென்று புரிந்து கொண்டேன். இந்த நேரம் இதையெல்லாமும் தெரிந்து கொண்டு என் பிள்ளை நிச்சயமாக நீ பெருமகிழ்ச்சியான ஒரு விஷயத்தை என்னவென்று இந்த வாழ்க்கையில் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையுமே எதிர்பார்த்து உனக்கு நடக்கக்கூடிய இந்த நேரம் இனி எப்பொழுதும் உனக்கான சந்தோஷத்தை உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான மாற்றங்களையும் உனக்கான திருப்பங்களையும் இந்த வாழ்க்கையில் நடத்திவிட நான் எப்பொழுதுமே உன்னை சுற்றி வந்து உனக்கு தயாராக இருக்கும் எல்லாவற்றையும் நான் உன் முன்னால் வழி நடத்துகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எப்பொழுதுமே என் பிள்ளை நீ சரியாகவே ஒவ்வொன்றையும் பெற்றுக்கொள்ள தயாராகி விட்டாய் என்ற எண்ணமும் எனக்குள் வந்து விட்டது. ஆனால் ஏதோ ஒன்று எதையும் நடத்த விடாமல் தடுத்து நிறுத்துகிறது. ஏதோ ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் எந்த நன்மைகளையும் நடத்த விடாமல் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கின்றது. இதையெல்லாமும் தெரிந்து புரிந்து கொண்டு என் குழந்தை உன்னோடு வரக்கூடிய இந்த நேரங்களை நிச்சயமாக நீ என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது.
அத்தனையிலும் உனக்கான நேரங்களும் உனக்கான திருப்பங்களும் உன்னை எப்பொழுதும் சந்தோஷப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேலும் என் பிள்ளை எதை எதையும் யோசித்து நீ வருந்திக் கொண்டிருக்க வேண்டாம். உனக்கு நடக்கக்கூடிய இந்த நல்ல விஷயங்கள் அத்தனையையும் நான் உனக்கென சரியாக கொடுக்க முன் வந்திருக்கின்றேன். உனக்கென நடத்திவிட நான் முன் வந்திருக்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. தேவையில்லாத விஷயங்கள் என்று எதை எதையாவது நினைத்து நீ இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் ஏக்கம் கொண்டு நிற்காமல் உனக்கென நான் சொல்லிக் கொடுக்கும் இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காகவே நான் உன்னோடு வருகின்ற இந்த காலம் முழுக்க நீ எதையுமே இனி எண்ணிக்கொண்டு ஒரு பதற்றமான முடிவை எடுத்து விடாதே. அம்மா சொல்லிவிட்டால் நம் வீட்டிற்குள் தீய விஷயங்கள் இருக்கிறது என்று சொல்லி நீ எந்த ஒரு தவறான முடிவுகளையும் எடுத்துவிடக்கூடாது. அதற்கு மாறாக உன்னை சுற்றி நடக்கும் சில விஷயங்களை நீ உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். உன்னை தேடி வரும் சில விஷயங்களை நீ என்னவென்று உன்னிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கும் எல்லாவற்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் இந்த நேரம் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? பல ஆச்சரியங்களும் பல அதிர்ஷ்டங்களும் உனக்கு கிடைக்கும் இந்த நேரம் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வெற்றியும் நிலைத்து நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான தேவைகள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக வாழச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு எப்பொழுதும் வெற்றியின் உச்சம் என்னவென்று தெரியும் என்பதனை நீ மறக்க கூடாது. எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு உனக்கு ஒவ்வொரு நிலையிலும் உனக்கு என்ன வேண்டும் என்று நீ யோசிக்கிறாயோ அதையெல்லாமும் நீ சரியாக முன்னின்று வழிநடத்த வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. எத்தனை காலம் இந்த வாழ்க்கையில் நாம் ஒவ்வொரு துன்பங்களையும் கடந்து கொண்டே இருப்பது? எதையுமே வருவதற்கு முன்பாக உன்னால் கணித்து விட வேண்டும். இப்படி ஒரு விஷயம் நடக்கிறதா, சரி, அப்படியானால் அது இப்படித்தான் முடியும் என்ற ஒரு மனநிலையை உனக்கு அது கொடுத்து விட வேண்டும். உன்னை தேடி வரும் எல்லா விஷயங்களிலும் நீ முன்னின்று எதையும் உனக்கென வழிநடத்தும் இந்த நேரம் எல்லாவற்றிலும் சரியான புரிதல் ஒன்று உனக்கு கிடைத்திட வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் இருக்கும் இந்த நேரம் இனி என்னாலும் உனக்கு வெற்றியை நிச்சயமாக தெளிவுபடுத்தி கொடுக்கும் என்பதனையும் நீ மறந்து விடாதே.
காரணத்தோடு ஒவ்வொன்றும் நடக்கும் இந்த பொழுதுகளை எல்லாம் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா சொல்வது போல இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் முன்கூட்டியே கணித்து இது இப்படித்தான் என்று நீ புரிதலுக்குள் வந்து விட்டாயானால் அடுத்து நடக்கப் போவதை நீ எப்பொழுதும் சரியாக தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கை உனக்கு உருவாக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ நிச்சயமாக என்னவென்று உணர்ந்து கொள்வாய் என்பதனை நீ மறக்காதே. நல்ல விஷயங்கள் உனக்கு நடக்கும் போதும் சரி, அன்பான விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தொடரும் பொழுதும் சரி, இனி உனக்கே உனக்கென்று நான் சொல்லித்தரும் இந்த நன்மைகள் எல்லாமுமே உன்னை தேடி வந்து நல்ல மாற்றத்தை நடத்தி தரும் பொழுதும் இனி என் பிள்ளை என்னை நினைத்து கொள்வாய். நம் தாயானவள் சொன்னாலே நம் வீட்டிற்குள் தீய விஷயங்கள் இருக்கிறது, அந்த தீய விஷயத்தை நாம் நிச்சயமாக ஒழித்து விட்டோமானால் அது போதும் என்று. இதையெல்லாமுமே புரிந்து கொள்ளும் இந்த நேரம், இதையெல்லாமுமே நீ தெரிந்து கொள்ளும் இந்த நேரம், அம்மா உனக்கு உன் வீட்டில் இருக்கின்ற எப்படிப்பட்ட ஒரு தீய சக்தியை வெளியே அனுப்பி இருக்கிறேன் என்பதனை கட்டாயமாக நீ புரிந்து கொள்வாய். எப்படிப்பட்ட ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்திருக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். எந்த நேரம் என்ன நடந்தது என்பதும் ஏது நடந்தது என்பதும் என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்து புரிந்து கொண்டு நம்பிக்கையோடு வாழ்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எந்த நிலையிலும் நீ எதையும் நினைத்து இனிமேல் வருந்திருக்க வேண்டாம். எந்த நிலையிலும் எதையும் நினைத்து என் பிள்ளை நீ கலங்கி இருக்க வேண்டாம். உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் இந்த தாயின் அரவணைப்போடு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் உனக்கு கைகூடி வந்து விட்டது. அடுத்தது என்னவென்று யோசிக்கும் இந்த நிலையில் உனக்கு ஒவ்வொன்றையும் நான் உணர்த்திவிட தயாராகிவிட்டேன். உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று சொல்லிக் கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். நீ மேலும் மேலும் உனக்கானதை உணர்ந்து கொள்ளும் இந்த காலம் உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா வெற்றியையும் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு மகிழ்ச்சியையும் நீ முழுமையாக அனுபவிக்க வேண்டும். சந்தோஷம் கிடைக்கும் பொழுது அந்த சந்தோஷத்தை என் பிள்ளை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ளாமல் நீ அரையும் குறையுமாக அதை அனுபவித்து கொண்டிருக்க கூடாது என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரத்திலும் உனக்கு நிலைக்கக்கூடிய பல விஷயங்கள் எப்பொழுதும் உனக்கான நன்மைகளை தந்துவிடும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உனக்கான தீர்வுகளை எல்லாம் நான் கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
இனி நடக்கும் எல்லாமும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை உணர்ந்து கொண்டு பேரானந்தம் கொள். எந்த இடத்திலும் உன்னை நான் கைவிட மாட்டேன் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். இந்த வராகியானவள் எப்பொழுதும் உன்னை விட்டு விலகிச் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அம்மா உனக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் எல்லா விஷயங்களிலும் நீ மேலும் மேலும் உனக்கான நம்பிக்கையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கான தேவைகளை எல்லாம் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனையிலும் இருந்தும் என் குழந்தைக்கு நான் கொடுக்க நினைக்கும் இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நீ நிச்சயமாக பேரானந்தம் கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. தேவையில்லாதது உன்னை விட்டு விலகும் நேரம், தேவையில்லாத விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு விலகிச் செல்லும் இந்த நேரம் இனி உனக்கு எல்லா நல்லதும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களிலும் என் பிள்ளை நீ சரியான மாற்றத்தை பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் என் குழந்தைக்கு நான் சொல்லித் தருவது என்ன தெரியுமா? உன் வீட்டிற்குள் ஒரு தீய விஷயம் இருக்கிறது என்றால் தெய்வம் எவ்வளவுதான் ஓடி ஓடி வந்து உனக்கு உதவி செய்தாலும், தெய்வம் ஓடி ஓடி வந்து எவ்வளவுதான் உனக்கு வெற்றியை கொடுக்க நினைத்தாலும் அதையெல்லாம் உன்னால் பெற முடியாது என்பதனை நீ புரிந்து கொள். அதையெல்லாம் உன்னால் தெரிந்து கொள்ள முடியாது என்பதனை நீ புரிந்து கொள். எந்த நேரமும் எந்த விஷயங்களும் உன்னை எப்படியும் நல்லபடி வாழ வைக்கும் என்பது உன்னுடைய நம்பிக்கையாக இருக்கும் பொழுது உன்னுடைய நம்பிக்கையை நீ ஒருபோதும் கைவிட்டு விடாதே. உனக்கு நல்லபடியாக நடக்கும் பல நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நான் நிச்சயமாக உனக்கு எடுத்துச் சொல்வேன் என்பதனையும் நீ மறந்து விடாதே. நாம் விரும்புவது எல்லாமும் நமக்கு இந்த வாழ்க்கையில் நமக்கான சந்தர்ப்பங்களை கொடுக்காமல் போய்விட்டதே என்று நினைத்து நீ வருந்தாமல், இனி உனக்கு என்ன கொடுக்க நான் காத்து கொண்டிருக்கின்றேனோ அதையெல்லாமும் நான் சரியாகவே உனக்கு நடத்தி தருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கனவிலும் நினைத்து பார்த்திடாத பல அதிசயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடரும். நீ எப்பொழுதும் யோசித்து பார்க்க முடியாத அளவிற்கு பல நன்மைகள் உனக்கு கிடைத்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதும் போல நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கான சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் உனக்கு நிச்சயமாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எப்பொழுதுமே உன் வீட்டிற்குள் தீய விஷயங்கள் இருக்கும் என்றால் நான் உன்னிடம் சொல்ல மாட்டேன். ஆனால் சில நாட்களாக ஒரு தீய விஷயம் அதிகமாகவே உன்னுடைய வீட்டிற்குள் இருந்து இந்த சூழ்நிலைகளை எல்லாம் ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் அது யோசித்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் இந்த நேரங்களை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தருணங்களை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் போல என் பிள்ளை பெருமகிழ்ச்சியோடு நீ இருக்க வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. எந்த இடத்திலும் உனக்கு நம்பிக்கை பிறக்கும், எந்த நிலையிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. தேவையான பல விஷயங்களை நான் நல்ல விஷயங்களோடு உனக்கு நிச்சயமாக பின்னி பிணைத்து கொடுப்பேன் என்பதனை நீ மறக்காதே. சரியானபடி ஒவ்வொன்றையும் உனக்கு நான் வழிநடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. அத்தனையிலும் வாழ வேண்டும். அத்தனை விஷயங்களையும் நாம் நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வீட்டிற்குள் சிலர் பேசுகின்ற வார்த்தைகள் தவறாக இருக்கின்றது. சில பிள்ளைகள் நடந்து கொள்கின்ற விதம் தவறாக இருக்கின்றது. ஒருவர் என்றோ செய்த கெடுதலுக்காக இன்னமும் பழிவாங்கும் நோக்கத்தோடு சில பிள்ளைகள் சுற்றி திரிகிறார்கள். இப்படியாக சில விஷயங்கள் உன்னுடைய வீட்டிற்குள் தவறாகவே நடந்து கொண்டிருக்கிறது என்பதனால்தான் உன் தாயானவள் இதனை உனக்கு நான் என்னவென்று சொல்லிவிட வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றிலும் முழுமையான சில விஷயங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வரும் சில உண்மைகளை கட்டாயமாக நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நாம் யோசித்து பார்த்து எதையுமே அவ்வளவு சுலபமாக நம்மால் பெற்றுவிட முடியாது எனும் பொழுது இதற்கெல்லாம் சரியான நேரங்களை நாம் உருவாக்கிவிட வேண்டும் என்பதனையும் நீ மறக்காதே. எந்த நேரமும் நீ நினைக்கின்றபடி உனக்கு நல்லதை எடுத்து தரும் என்றால் அதனை என் பிள்ளையும் கட்டாயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாதது என்று நீ ஒதுக்கிய பல விஷயங்கள் இவர்கள் மனதில் வேரூன்றி நிற்கிறது. மற்றவர்களின் வாழ்க்கையை அழிக்க நினைப்பதும் மற்றவர்களுக்கு கெடுதலை கொடுப்பதும் இவர்களினுடைய எண்ணமாக மாறி இருக்கிறது என்றால் அது தீய விஷயங்களுக்கான அறிகுறிதானே. அந்த இடத்தில் எப்படி நல்ல சக்தி வந்து தங்கி இருக்க முடியும்? அந்த இடத்திற்குள் எப்படி நல்ல சக்தியினால் இருக்க முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்.
எதை எதையும் கடந்து நீ இனிமேலும் நல்லதொரு மாற்றத்தை இந்த வாழ்க்கையில் அடையக்கூடிய நேரம். நீ எதையுமே தவிர்த்து விட வேண்டாம். உன்னால் முடியும் என்பதனை நீ நம்பு. உனக்கு கிடைக்கும் எல்லா விஷயங்களிலும் நீ உன் வெற்றியை உறுதிப்படுத்துவாய் என்பதனை நீ நம்பு. அத்தனைக்கும் சேர்த்து வைத்து உனக்கு சந்தோஷமும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ நம்பு. அது போதும். உன்னால் நடத்திவிட முடியாத சில விஷயங்கள் கூட உனக்கு நல்லபடியாக நடந்து உன்னை வாழச் சொல்லும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனிமேலும் என் பிள்ளை எந்த தருணத்தையும் நினைத்து நீ கலங்காதே. உனக்கான வெற்றி அங்கே உறுதியாக உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கான தேவைகள் எல்லாமும் உன்னை தொடரும் என்பதனை நீ ஏற்றுக்கொண்டால் அது போதும். இனிமேலும் என் பிள்ளையின் சூழ்நிலைகள் எல்லாமும் உன்னை வாழ வைப்பதை நான் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி உன்னையும் மகிழ்ச்சி படுத்துவேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இனி எப்பொழுதும் உனக்கு நல்லது நடப்பதை நீ கவனமாக புரிந்து கொள். நீ ஆசைப்பட்டதை விடவும் உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டதை நீ நிச்சயமாக புரிந்து தெரிந்து கொள்வாய். இந்த வராகி உடனிருக்கும் இந்த நிலைகள் உனக்கு எல்லா சந்தோஷங்களையும் சரியாக கொடுக்கும் என்பதனை நீ கட்டாயமாக புரிந்து கொள்வாய். எதிர்பாராத விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த நன்மைகளை உனக்கு தரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். யாரையும் எதையும் யோசித்து என் குழந்தை நீ கலங்க வேண்டாம். யாரையும் எதையும் நினைத்து நீ பதற வேண்டாம். நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு நல்லதை உருவாக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு எல்லாவற்றிலும் நல்லது நடக்கும் என்பதனை நீ ஏற்றுக்கொண்டால் அது போதும். இந்த தீய சக்தியை விரட்டி அடிக்க இந்த வராகி உன் இல்லத்திற்குள் வர வேண்டும் என்றால் வஜ்ரகோஷம் சொல்லிவிடு என் பிள்ளை. எப்பொழுது எல்லாம் உன்னுடைய மனதிற்குள் தேவையற்ற எண்ணங்கள் உருவாகிறதோ, எப்பொழுது எல்லாம் உன்னுடைய மனதிற்குள் தேவையற்ற சிந்தனைகள் தோன்றுகிறதோ, அப்பொழுது எல்லாம் என் பிள்ளை வஜ்ரகோஷம் சொல்லி பழகு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். உன் வீட்டில் இருக்கின்ற எதிர்மறையான விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை தேடி வந்து உனக்கான வெற்றியை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதுமே உனக்கானவை ஒவ்வொன்றும் உன்னை சூழ்ந்து வந்து உன்னை காக்கும் என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். என் தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.